இந்த மாதிரி தேங்காய் ரவா லட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்டியான தேங்காய் ரவா லட்டுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஒரு தேங்காய் ரவா லட்டு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து ரவை எடுத்துருக்கிறேன். ரவையை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ ரவை கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. ரவையை வந்து ரொம்ப வறுக்கணும் தேவையில்லைங்க, சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தாலே போதுங்க. ரவை ரவை வந்து வறுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிக்கிறேன். ரவை எடுத்து அதே கப்லேயே ஒரு கப்பில் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், துருவி எடுத்துருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த தேங்காயில் உள்ள தண்ணி போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து தேங்காய் பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ரவையை சேர்த்துக்கலாங்க. ரவையை வந்து அந்த தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அந்த கப்புலையே அரை கப்பில் வந்து சுகர் எடுத்துகிட்டு இப்படி பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். பவுட்ரு பண்ணும்போதே ஒரு ஏலக்காய் அது கூடயே சேர்த்துக்கிட்டேன். இப்போ சுகரை சேர்த்துக்கலாம். நெய்யில் வந்து பத்து முந்திரி பத்து திராட்சை வந்து பொரிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து காய்ச்சின பால் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாங்க. லைட்டாக ஆறிடுச்சுங்க. அப்படியே கொஞ்சமாக எடுத்து அப்படியே உருண்டை பண்ணிடலாங்க.
பாருங்கள், அருமையான தேங்காய் ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பாருங்கள், அருமையான தேங்காய் ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.